teriyumaunkalukku? சேர, சோழ, பாண்டியர்களுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் வேளிர் அரசர்கள் ஞானத்தாலும் வலிமையாலும் ஆட்சி செய்தனர். இது அவர்களது மறைக்கப்பட்ட கதை. சீர் அகத்தியர் தமிழ் கலாச்சாரத்தை காக்க வேளிர் அரசர்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் கோட்டையிடப்பட்ட நகரங்களில் ஆட்சி செய்து விவசாயம், கலை மற்றும் இலக்கிய வளர்ச்சியில் பெரும் பங்களிப்பை செய்தனர். அவர்களில் இருங்கோவேள் ஒரு வீரரான அரசன் தமிழ் நிலங்களை ஒன்றிணைத்து வெளியூர்களின் ஆக்கிரமிப்புகளை எதிர்த்தார். வேளிர்கள் Kaveripoompattinam என்ற ஒழுங்கமைந்த துறைமுக நகரத்தை உருவாக்கினர். இது தமிழ்நாடு, ரோம் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை இணைக்கும் மையமாக இருந்தது. வர்த்தகமும் கலாச்சாரமும் செழித்த இந்த நகரம் கடலில் பெருவெள்ளத்தால் சிதறியது. வேளிர்கள் தமிழ் சங்க இலக்கியத்துக்கு பேராதரவு அளித்து கவிஞர்களுக்கு பரிசாக நிலம், தங்கம் வழங்கினர். சேர, சோழ, பாண்டியர்கள் எழுச்சியுடன் வேளிர்களின் கதை மறைந்தாலும் அவர்கள் தமிழின் பெருமைக்கான பங்களிப்புகள் நிலைத்திருக்கின்றன. வேளிர் அரசர்கள் தமிழர் அடையாளத்தின் காவலர்கள் மற்றும் தமிழ் வரலாற்றில் அவர்களின் இடத்தை கௌரவிப்போம்.